நம்ம சூப்பர் சிங்கர் Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே அற்புதமான பாடல்களை தன்னுடைய இனிமையான குரல்ல பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்து ரொம்பவே பிரபலமா இருக்க திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அவர் சூப்பர் சிங்கர் கிராண்ட் ஃபினாலேக்கு ஒரு ஃபைனலிஸ்டா போறதுக்காக இந்த வாரம் நடக்கிற முதல் Ticket To Finale ரவுண்ட்ல SPB பக்தனா இருக்க நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் அவருடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து செம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சு கோல்டன் பஸர் வாங்கி டிக்கெட் டு ஃபினாலேல வெற்றி பெற்று ஃபைனலிஸ்டா இருக்காரு.
கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ.
நம்ம சூப்பர் சிங்கர் Season ten பொறுத்த வரைக்கும் இது முதல்ல இருபத்தைந்து போட்டியாளர்களோட தொடங்கி இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு Top ten போட்டியாளர்களுக்கு வந்திருக்கு. இதனுடைய இறுதி போட்டிக்கான ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த வாரம் Ticket To Finale ரவுண்ட் நடக்குது. இதுல நம்ம Top ten போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படியாவது ஃபைனலிஸ்டா வந்துடணுன்றதுக்காக ரொம்ப சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து செம சூப்பரா பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல அதிகமா ஸ்கோர் பண்ணி வெற்றி பெற்ற போட்டியாளர் இந்த சீசன் டென் உடைய முதல் ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்படுவாரு. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் Season ten பொறுத்த வரைக்கும் தன் அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடையிறதுக்காக ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாமான்களை இளையராஜா, SPB, ஜானகியம்மா, Chitra Amma போன்றவர்களுடைய கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Ticket To Finale ரவுண்ட்ல ராமராஜனுடைய வில்லுப்பாட்டுக்காரன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய கலைவாணியோ ராணியோன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அப்படியே பாடும் SPB அவர்கள் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா நம்ம பாடகர் Mano அவர்கள் ஜான் ஜெரோம் அவர்கள் பாடிட்டு இருக்கும் போதே அப்படியே SPB மாதிரியே பாடுறதுனால அந்த ஞாபகங்கள்லாம் வந்து ரொம்பவே கண் கலங்கி அழுதுட்டாரு. அதை தொடர்ந்து நீங்க அப்படியே SPB அண்ணன் மாதிரியே பாடினதுனால தான் என்னால கண்ணீரை அடக்கவே முடியலன்னு ரொம்பவே பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து பேசிய Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது நீங்க இந்த சீசன்ல எவ்வளவு பாடல்களை பாடிருக்கீங்க, இதுதான் உங்களுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி பாராட்டி கோல்டன் ஷவர் கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் இதுல வெற்றி பெற்று Ticket To Finale சேர்ல உட்கார்ந்து ஒரு ஃபைனலிஸ்டா ஆயிருக்காரு. அவர் இன்னும் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி வெற்றி பெற எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் Season ten பொறுத்த வரைக்கும் ரொம்பவே திறமையானவரா ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஜான் ஜெரோமை பத்தியும், அவர் இந்த Ticket To Finale ரவுண்ட்ல இளையராஜா SPB ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சு இந்த டிக்கெட் டு ஃபினாலேல வெற்றி பெற்று ஃபைனலிஸ்டா ஆயிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் Season ten ல இப்ப இருக்க Top ten திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.